தமிழ்நாடு மக்கள் சேவை இயக்கத்தின் மாநில தலைவர் நிறுவனர் ENS Sekar அவர்களுடைய அறிவுறுத்தல்படி இயக்கத் தோழர்கள் நாங்கள் மறைந்த அண்ணன் நகைச்சுவை நடிகர் போண்டாமணி அவர்கள் வீட்டிற்கு ஆறுதல் சொல்லும்படி நாங்கள் இயக்கத்திலிருந்து வந்திருக்கிறோம். மற்றும் நம்முடைய இயக்கத்தை சேவைக்காக அண்ணன் ENS Sekar அவர்கள் இந்த செய்தியை கண்டு மனம் உடைந்து அவர் பார்த்து இந்த குடும்பத்திற்கு நம் நல்லது செய்ய வேண்டும், நம்முடைய இயக்கம் செயல்பட வேண்டும் என்று அவருடைய கோரிக்கை வைத்தார். அதன்படி அண்ணன் தொகை 1 லட்சம் ரூபாய் நிதியாக அந்த குடும்ப படிப்பு செலவிற்காக அண்ணன் கொடுத்திருக்கிறார். மற்றும் அவருடைய ஒரு கோரிக்கை என்னவென்றால், இவ்வளோ நகைச்சுவை நடிக்கும் பொழுது எவ்வளோ குடும்பத்திலிருந்து நம்ம எல்லாரும் சிரித்து மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். ஆனால் அந்த குடும்பத்திற்கு இப்போ ஒரு கஷ்டங்கள், ஒரு பிரிவினால் வாடுகிறார்கள். அந்த வாடுவதில் பார்த்து அண்ணன் மிகவும் மனம் உடைந்தார். எவ்வளோ நடிகர்கள் இருக்கிறார்கள், நடிகைகள் இருக்கிறார்கள், நட்சத்திரங்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இருக்கும்போது அந்த குடும்பத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நம்ம இயக்கத்தில் வந்து நமக்கு அண்ணன் போண்டாமணி குடும்பத்தினர் அனைவரும் நம்முடைய சேவை, நீங்கள் சேவை நீங்கள் ரொம்ப நன்றிண்ணா அப்படி என்று ஒரு தங்கச்சி மனமுடைந்து நீங்கள் இருக்கிறீங்களா, ஆனால் உங்களை நம்பி இருக்கிறேன் என்று அந்த பாப்பா அவருடைய அழுத கண்ணீர் பார்க்கும்போது எங்களுக்கும் ஒரு துடிப்பு இருக்கின்றது. நாங்களும் அந்த குடும்பத்தை இயக்கத்தின் சார்பாக நாங்களும் செய்வோம், நாங்கள் பின்னாடி இருப்போம் என்று தெரிவித்துக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். என்னுடைய பேர் மகேஸ்வரன்.